We the Phoenix.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இனிய நண்பன் இமான். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, tnpsc தேர்வுகளில் முந்தைய தேர்வுகள்லாம் கேட்கப்பட்ட வினாக்கள், அதுவும் பக்தி இலக்கியம் சம்பந்தமா கேட்கப்பட்ட வினாக்களை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். வினா எண் ஒண்ணு, திருமங்கை ஆழ்வார் சொல்லணியில் அமைத்து பாடிய நூல் எது? அந்த நூல் திருவேழு கூற்றிருக்கை. இரண்டாவது வினா, பாவை நூல்களில் காலத்தால் முற்பட்டதாக கருதப்படும் நூல் எது? திருப்பாவை. மூன்றாவது வினா, அழுது அடியடைந்த அன்பர், அழுது அடியடைந்த அன்பர் என்று அழைக்கப்படுவர் யார்? மாணிக்க வாசகர். நான்காவது வினா, பெருமாள் திருமொழியில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை நூத்தி ஐந்து. ஐந்தாவது வினா, சுந்தரரை இறைவன் ஆட்கொண்ட இடம் திருவெண்ணை நல்லூர். ஆறாவது வினா பார்க்கலாம். சிவபெருமான் திருக்கோவிலின் எதிரே உள்ள அருகால் பீடத்தில் இருந்து வடமொழி தென்மொழி புலவர் போற்ற அரங்கேறிய நூல் எது? திருவிளையாடற் புராணம். ஏழாவது வினா, பெரிய புராணத்தில் யாருடைய வரலாறு மிகவும் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது? திருஞான சம்பந்தர். எட்டாவது வினா, தம்மை நாயகியாக கற்பனை செய்து நாரையை தூதுவிட்ட ஆழ்வார் யார்? நம்மாழ்வார். ஒன்பதாவது வினா, நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யார்? நாதமுனி. பத்தாவது வினா, ஆசனத்தில் பூசணைகள் அமர்வித்து விருப்பினுடன் வாசம் நிறை திருநீற்று காப்பேந்தி மணந்தழைப்ப இப்பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல் பெரிய புராணம். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் மூன்றாம் திருவந்தாதியை இயற்றியவர் பேயாழ்வார். பனிரெண்டு, நம்மாழ்வாரை தெய்வமாக கருதி பாசுரங்கள் பாடியவர் மதுரகவி ஆழ்வார். பதிமூன்று, என் பானோகா யாகிலும் உன் பற்றெல்லாம் பற்றினேன் குலசேகர ஆழ்வார். பதினான்காவது வினா, தொண்டர் சீர் பரவுவர் என்று போற்றப்படுவர் யார்? சேக்கிழார். பதினைந்து வினா, கல்லை சேர்த்து கட்டி கடலில் எறிந்த போது கல்லினை தெப்பமாக கொண்டு கரையேறியவர் யாருன்னா அப்பர். பதினாறாவது வினா, ஒன்று கொலாம் ஒன்று கொலாம் என்ற பதிகம் பாடியவர் யாருன்னா திருநாவுக்கு அரசர். பதினேழாவது வினா, மூலன் எனும் இயற்பெயரை கொண்டவர் யாருன்னா திருமூலர். பதினெட்டாவது வினா, தமிழ் மூவாயிரம் என்று அழைக்கப்படக்கூடிய நூல் எதுன்னா திருமந்திரம். பத்தொன்பதாவது வினா, அண்ட பகுதியில் உண்டை பிறக்கும் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னா திருவாசகம், மாணிக்க வாசகர் பாடியிருப்பாரு. இருபதாவது வினா, ஒரு பொறுத்துக. இது வந்து சைவ குரவர்கள் நாலு பேர் இப்ப அவங்களையும் அவங்க பிறந்த இடத்தையும் கொடுத்து பொறுத்து சொல்லியிருக்காங்க. நம்ம அதை வரிசைப்படுத்தி தான் பொருத்திருக்கோம்.
சரி, பார்க்கலாம். ஒன்னு, திருஞான சம்பந்தர் எங்க பிறந்திருப்பாருன்னா சீர்காழியில பிறந்திருப்பாரு. ரெண்டு, திருநாவுக்கரசர் எங்க பிறந்திருப்பாருன்னா திருவாகத திருவாமூர்ல பிறந்திருப்பாரு. மூணு, சுந்தரர் திருநாவலூர்ல பிறந்திருப்பாரு. நாலு, மாணிக்க வாசகர் திருவாதவூர்ல பிறந்திருப்பாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்க. இதே மாதிரி வேற எந்த தலைப்புல வீடியோ பதிவிடணும்னு கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. அந்த தலைப்பை பத்தி அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Thank you for watching. Don't forget to subscribe, like, share, and comment.